வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு இலவச பயிற்சி வழங்குறாங்க. இலவச பயிற்சியான ஹேண்ட் எம்பிராய்டரி மற்றும் பியூட்டிஷியன் பயிற்சி வந்து இலவசமாக வழங்குறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். PMKVY அதாவது பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனாவின் இலவச சான்றிதழ் பயிற்சி. என்னென்ன பயிற்சிலாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் எம்பிராய்டரி அண்ட் அழகுக்கலை பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் ஜாயின் பண்ணதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஜெராக்ஸ் பிரதிகள் கொண்டு வர வேண்டும். அதாவது இந்த கீழ்கண்ட வச்சில் ரெண்டு ஜெராக்ஸ் நீங்கள் கொண்டு போகணும். ஆதார் அட்டை, உங்களோட மதிப்பெண் சான்றிதழ், உங்களோட புகைப்படம், உங்களோட வங்கி அட்டை. ஸோ இதுக்கு வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரையும் கொடுத்துருக்காங்க. பயிற்சி காலம் வந்து நூற்றி ஐம்பது நாட்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். உங்களுக்கு இது வந்து எங்கே நடக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பாலை மதுரை, அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ள திருப்பாலை அப்படிங்கிற இடத்துல தான் நடக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா அவங்க வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க nine eight nine four double four nine zero four one nine three four five three zero two zero two zero. So இந்த நம்பருக்கு தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒருவேளை மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஃப்ரீ கோர்ஸ், அது கவர்மெண்ட் கோர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸ்க்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.